தமிழகத்தில் முந்தைய தேர்தல்களில் கூட்டணியில் மட்டுமே அங்கம் வகித்து வந்த மற்ற கட்சிகள் தற்போது புதிய நடைமுறையாக ஆட்சியிலும் பங்கு தேவை என்ற நிலைப்பாட்டை கையில் எடுத்துள்ளது. ஆனால் இதில் பாஜக ஏற்கனவே சில மாநிலங்களில் ஆட்சியில் பங்கு அளித்தும் பங்கு பெற்றும் வருகிறது. பாஜக அதிமுக ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கூறி வருகிறது. இந்த நிலையில் பாமகவின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு விழாவையொட்டி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டு இன்று முப்பத்தி ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. தமிழகத்தில் சமூக நீதி, மக்கள் உரிமை ஆகியவற்றுக்காக போராடுவதில் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற மற்றொரு இயக்கம் தமிழகத்தில் இல்லை. தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் வரும் ஆபத்துக்களை அரணாக இருந்து காக்கும் இயக்கம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ் மொழி, இனம், தமிழ்நாட்டு மக்கள், இயற்கை வளம், சுற்றுச்சூழல் ஆகியவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையுடன் பயணிக்க வேண்டும். இந்தியாவில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குவது மட்டுமின்றி உலகின் முன்னணி நாடுகளுடன் போட்டியிடும் அளவுக்கு உயர வேண்டும். இதற்கு தமிழ்நாட்டை ஆளும் அரசில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பங்கேற்க வேண்டும். அது நமது உரிமை. அந்த உரிமையை வென்றெடுப்பதற்கான வெற்றி பயணத்தின் வேகத்தை கூட்ட நமது இயக்கம் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த நாளில் உறுதியேற்றுக் கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விசிகாவும் வரும் சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட வேண்டும், அதன்படி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெற்றும் ஆட்சி அமைத்தாலும் அந்த கட்சியில் கூட்டணி வைத்துள்ள பிற கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் நிலைப்பாடுடன் உள்ளன. பாமகவும் கூட்டணி வைத்து வெற்றி பெறும் கட்சியிடம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்போம் என்ற கருத்தை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற மோசடி நாடகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பயனும் இல்லை என்பதும் முதல் நாள் நிகழ்வுகளில் இருந்தே அப்பட்டமாக அம்பலமாக்கி இருக்கிறது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் எந்த புதிய அம்சங்களும் இல்லை. பொது சேவை பெறும் உரிமை சட்டத்தை நிறைவேற்றி இருந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆண்டின் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் கிடைக்க வேண்டிய சேவைகளை முகாம்களுக்கு வரவழைத்து கையேந்தி பெற வைக்கும் திட்டம்தான் இது என்று கடந்த வாரம் இதே நாளில் வெளியிட்ட அறிக்கையில் விரிவாக விளக்கியிருந்தேன். எனது குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மை என்பதை இந்த திட்டத்தின் தொடக்க விழாவில் நடந்த நிகழ்வுகள் நிரூபித்துள்ளன. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட தொடக்க விழாவில் காதொலி கருவி கேட்டு விண்ணப்பித்த ஒருவருக்கும் காதொலி கருவி மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை கோரி விண்ணப்பித்த பெண்மணிக்கும் காப்பீட்டு அட்டையும் மின் இணைப்பு பெயர் மாற்றம் செய்ய கோரிய ஒருவருக்கும் அதற்கான ஆணையும் வழங்கப்பட்டுள்ளன.
இந்த பயனாளிகள் அனைவரும் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டு அவர்களிடம் இருந்து அதிகாரப்பூர்வமற்ற முறையில் முன்கூட்டியே விண்ணப்பம் பெறப்பட்டிருந்தது. இயல்பாகவே இந்த கோரிக்கைகளுக்காக விண்ணப்பித்தால் ஓரிரு நாட்களில் அவை நிறைவேற்றப்படுவது வழக்கம்தான். ஆனால் அதற்காக ஒரு புதிய திட்டம், அதற்கான விளம்பரங்களுக்கு கோடிக்கணக்கில் மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுவது ஆகியவை கண்டிக்கத்தக்கவை. அதனால்தான் இத்திட்டத்தை மோசடி திட்டம் என பாமக குற்றம் சாட்டுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.